பார்த்தீங்கன்னா பழைய கல்வெட்டெல்லாம் இருக்குது. அதில் எழுதியிருக்காங்க, தமிழில் தான் எழுதியிருக்காங்க.
நடந்து போனால் அது அப்படியே வழி இருக்கு. தார் ரோடு.
கீழே வழி இருக்கு இல்லைங்களா?
தார் ரோடு மேலே வரைக்கும்.
அந்த மஞ்சக்கொம்பை கீழே போறதுன்னா மேலே ஒரு வழி வருது, அதுதானுங்க.
மஞ்சள் கொம்பை மேலே இப்போ ஃபேக்ட்ரி இருக்குது இல்லைங்களா, டீ ஃபேக்ட்ரி, அதுக்கு மேலே போகுது இல்லை, அதான்.
ஆமாங்க. ஆ
நிறைய ஷூட்டிங்கெல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க இந்த ஏரியாவில்.
அப்படியா? இருக்கும்.
மரம் பாரு, இது என்ன மரம்? எத்தனை பழைய மரமாட்டாக்குது. இங்கே பாரு, அந்த காலத்து மரம், ரொம்ப வருஷம் பழசாக இருக்கும் இதெல்லாம். அங்கே என்ன இருக்கு?
இல்லை, இந்த இதெல்லாம் பாருங்க, இந்த கல்லெல்லாம்.
வந்துட்டு இறந்துருச்சு.
அன்னைக்கு எப்படி இருந்துச்சு இந்த ரோடு திருவிழா அன்னைக்கு?
ஐயோ அப்பா,
இந்த வழியா தான் வந்தீங்களா சித்தி?
பஸ் இங்கே வரப்போல பஸ்ஸில் வந்தோம். கீழே நடந்ததே அவ்வளோ தூரம் நடந்தோம். அதுக்கப்புறம் இது நாங்கள் அந்த வந்த வழியிலே வந்திருந்தோம்னா கூட அரை மணி நேரத்தில் ஏறி வந்திருக்கோம். எங்களுக்கும் தெரியல.
சக்தி நகர்.
பஸ்
மஞ்சள் கொம்பு ஊட்டி போகிற பஸ்
எங்க போற சித்தி?
ஏய், இது ரோடே இல்லையே.
ஏ இங்கே தான் பஸ்ஸு மேலே ஏறிச்சு.
இது இல்லையா?
பஸ் ஏறிச்சா?
மேலே தான் திருப்பிட்டு வந்தோம், தெரியலையேங்க. இந்த வழி தான் நம்ம மேலே ஏறணும், ஞாபகம் இருக்கா? ஆ அட்டா
அல்லாட்டானே என்னது
போற மாதிரி கீழே ஸ்வைன் வரக்கு பதிலா மேல ஸ்வைன் போறோமா?
இதில் தான் பஸ்ஸு அங்கே பார் பண்ணியா அது என்னது
ஆப்போசிட் சைடுல
பண்ணி
பண்ணி. ஐயோ,
ஞாபகம் இல்லையா? இதில் தான்
பண்ணிக்கிட்டு
சித்தி நம்ம போய் என்ன பண்ண?
ஏறி
பண்ணிக்கிட்டு கீது இந்த பால் வந்துச்சுன்னா பண்ணிக்கிட்டு போய் நம்ம விளாடலாமா?
சித்தி எங்க போறோம் நம்ம இங்க?
அடிச்சு போட்டுருவோம் போறோம்.
என்னமோ நீங்கள் இப்போ இந்த இடம் பார்க்குறது
சும்மா அப்படியே சுற்றி பார்த்து வரலாம். Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ஊட்டியில் மேலூர் அப்படிங்கிற வில்லேஜில் இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஊட்டியிலேருந்து மஞ்சூர் போகிற வழியில் கைகாட்டி அப்படிங்கிற இடத்துலேருந்து லெஃப்ட்டில் மஞ்சக்கொம்பை போகிறக்கு ஒரு வழி வரும். அந்த வழியில் நம்ம நேராக உள்ளே வந்தோம்னா ஃபஸ்ட்டு இந்த மேலூர் வில்லேஜ் தான் வந்து சேருவோம். இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே நிறைய கோயிலெல்லாம் இருந்துச்சு. சரி, அதான் என்ன பார்க்கலாம் அப்படின்னு இங்கே வண்டியை நிறுத்திட்டு இந்த கோயிலெல்லாம் பார்க்குறக்கு உள்ளே வந்திருக்கோம். சரி வாங்க பார்க்கலாம். இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 2-3 கோயில் இருக்குது. அங்கே தூரத்தில் பார்த்தா அங்கே ஒரு கோயில் தெரியுது, இங்கே ஒரு கோயில் இருக்குது. அப்புறம் அப்படியே கொஞ்சம் தூரம் பார்த்தோம்னா அந்த பக்கம் ஒரு கோயில் இருக்குது. கோயில் தான் இங்கே ஃபேமஸ் போல், நிறைய கோயில் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா தூரமாக இருக்கிற வில்லேஜ் எல்லாம் இங்கேருந்தே தெரியுது, ரொம்ப தூரத்தில். லொக்கேஷன் ஆனால் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது எதுக்கு இங்கே கல் வச்சுருக்காங்கன்னு தெரில. என்னடிண்ணா சாமியா இதில்
என்னன்னு தெரியல எனக்கு. நான் அதான் இடம் பார்த்துட்டு இருக்கேன் நானே.
பார்த்தீங்கன்னா சாமி வச்சுருப்பாங்க போல். ஆமாம், பழைய காலத்து கல்வெட்டெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது அதில். பார்த்தீங்கனாலே தெரியுது.
அப்பா இங்க நிக்குது.
என்ன கடவுள்னு தெரியல, ஆனால் கல்வெட்டெல்லாம் இருக்குது.
பார்த்து கொஞ்சம் இல்ல கூட்டி வரேன்டா, அங்க பார்த்து கொண்டு விளையாடுறப்போ.
பார்த்தீங்கன்னா பழைய கல்வெட்டெல்லாம் இருக்குது. அதில் எழுதியிருக்காங்க, தமிழில் தான் எழுதியிருக்காங்க. என்ன இதுன்னுலாம் தெரியல. பார்ப்போம், யாராவது விட்டு விசாரித்து பார்க்கலாம், அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க.
இது அந்த எத்தையம்மாவா என்னன்னு தெரியலையே.
எது இதுவா?
ஆ பெரிய பழையதான் அந்த இதெல்லாம் இருக்கு.
இங்கே பாரு, இதில் என்ன கல்வெட்டுகள்லாம் நிறைய இருக்குது. மேலே பாரு, அதில் நிறைய இருக்குது பாரு.
ஓ பழைய இதுதான் போல.
ஆ
ஆ கழுத்துட்டாங்க.
அதெல்லாம் பாரு. ஹெத்தையம்மனா?
தெரியலங்க என்ன இதுன்னு, ஏதோ ஒரு இதெல்லாம் போட்டிருக்காங்க.
தமிழில் ஏதோ எழுதியிருக்கு பாரு அங்கெல்லாம், என்னன்னு தெரியல.
ம் நல்லா அந்த இது எடுத்து
மரம் பாரு, இது என்ன மரம்? எத்தனை பழைய மரமாட்டாக்குது. இங்கே பாரு, அந்த காலத்து மரம், ரொம்ப வருஷம் பழசாக இருக்கும் இதெல்லாம். அங்கே என்ன இருக்கு? லொக்கேஷன் வர எவ்வளோ சூப்பராக இருக்கு. எல்லாம் மலை இங்கிருந்து அப்படியே தெரியுது.
நல்லா இருக்கு. அந்த சன்செட் ஆகுறது.
ம்
இது பாருங்களேன், இதுவும் அதே மாதிரி கல்வெட்டு தான். ஆனா என்ன இதுன்னு தெரியல சரியா. பழைய இது
ம்
இல்ல. இந்த இதெல்லாம் பாருங்க, இந்த கல்லெல்லாம்.
கடவுளோட தான்.
டேய்
யாரு வரட்டும், யாராவது வரட்டும், கேட்போம். கேட்டால் சொல்லுவாங்க. இவ்வளோ நேரம் இருந்தாங்க.
என்னது கேட்டுக்கலாம். போயிட்டாங்க. இங்க பாரு இந்த இதெல்லாம்
நிறைய ஷூட்டிங்கெல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க இந்த ஏரியாவில்.
அப்படியா? ம் இருக்கும்.
அந்த பக்கம் பார்த்தா ஒரு கோல்டன் டெம்பிள் மாதிரி இருக்குது, அது என்னன்னு பார்க்கலாம். இங்கே உள்ளே வந்தாலே இந்த ஏரியாலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே பார்த்தா ஏதோ சினிமா ஷூட்டிங் லொக்கேஷன் மாதிரியே இருக்குது.
இந்த கோயிலுக்கு மெயின் என்ட்ரன்ஸு இதுதான் நினைக்கிறேன். இந்த பக்கம் ஆமாம், இந்த பக்கம் தான் மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது. ஆனால் லாக் பண்ணியிருக்காங்க. இந்த ஆங்கிலேருந்து பார்த்தா அந்த கோயில் கோபுரம் மட்டும் தெரியுது. நடுவில் ஒரு சின்ன மேடு இருக்குது. அதுக்கு அந்த பக்கம் தான் ஃபுல் கோயில் இருக்குது. அதனால் அந்த கோபுரம் மட்டும் தெரியுது.
நில்லுடா டேய், நில்லு கொஞ்சம். பன்னி வருது, மரியாதை நில்லுங்க. சொன்னா பின்ன உங்களுக்கு எல்லாம் புரியுறது இல்லை. நில்லுன்னா முந்திரி கொட்டையாட்ட போறீங்க. அங்க வந்துச்சு பாரு.
ஏ
அவங்களுக்கு ஆரூர் கோயில்.
ஆரூருக்கு பொதுவான கோயில் அந்த இதெல்லாம்.
பொதுவான கோயில் இது. ஏன்னா அவங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டி கோயில்.
சரி சரி. ஓ, அந்த மாதிரி. சரி சரிங்க. அந்த இதுங்களா?
எதுங்க?
ஆமாம், அந்த கோயிலும் இந்த கோயிலும் தாத்தா பாட்டி கோயில்.
அது சிவன் கோயில்.
ஓ,
ஆ சரிங்க. ஆ தாத்தா பாட்டி.
இது சிவன் கோயில், அது தாத்தா பாட்டி இருக்கும்.
ஆ
ஆமாம், அவங்க வந்து ஆமாம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் திறப்பாங்க.
அப்படிங்களா?
ஆமாம், ரெண்டு கோயிலும் வருஷத்துக்கு ஒரு தடவை தான்.
இந்த ரெண்டு கோயில் வருஷத்துக்கு ஒருக்கா தான் திறக்குங்களா?
ஒரு ஆமாம்.
சரி சரிங்க.
இப்போ பண்டிகையெல்லாம் முடிஞ்சதுங்களா?
அது வந்து இந்த அட்டிக்காரர் குண்டோ பண்டிகைன்ட்டு தீ மிதிப்பாங்க.
சரி சரி
சரிங்க.
சரிங்க.
அது சிவன் கோயில் தான். அவங்க அந்த ஊர்க்காரங்க மட்டும், இந்த ஊர்க்காரங்க.
ஓ, அது அந்த ஊருக்காரங்களுது, இது இந்த ஊருக்காரங்களுது. சரி. ஆனால்
அந்த ஊர்னா யாருங்க?
மேலூர் அவங்களும் அட்டிக்காரங்க.
மேலூர் இதுதாங்க. அது மேலூர் ஒசட்டிங்கிறது உள்ளே தான் இருக்குது.
மேலூர் ஒசேட்டி இல்லை, மேலூர்
மேலூர்
மேலூர் தனியாக.
ஒசேட்டிங்கிறது அந்த பக்கம் இருக்கு.
ஓ, இன்னும் அந்த பக்கம் போகணுங்களா?
ஆமாம், அது ஒரு ஊர்.
சரி சரிங்க. ஆ இது அல்லாடிக்கு தனியாக, மேலூருக்கு தனியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இவங்களும் ஒன்றுக்கு ஒன்று கலந்து அப்படியெல்லாம் பண்ணுறதெல்லாம்
எல்லாம் போவாங்க வருவாங்க. ஒரு சாவாக இருந்தாலும் ஒரு விசேஷமாக இருந்தாலும் போவாங்க வருவாங்க.
பண்ணுவாங்க.
ஆனால்
இல்லை அதான் பார்த்தேன். ஏன்னா வரிசையாக தனித்தனியாக கோயில் இருந்ததா?
நிறைய கோயில் இருக்கு. ஆனால் எல்லாமே பூட்டிருக்கு. வருஷத்துக்கு ஒருக்கான எப்போங்க திறக்கிறதுங்க?
வருஷத்துக்கு ஒரு பண்ண இது வந்து நம்ம ஆடி பண்ணுறோம்ல, ஆடி அந்த டைம் பண்ணுவாங்க அவங்க.
ஆமாங்க ஆமாங்க. ஓ
பண்ணுவாங்க இல்லைங்க.
நம்ம ஆடிக்கு இறந்தவங்களுக்கு 18க்கு நம்ம பண்ணுவோம்ல, அந்த இது இவங்க பண்ணுவாங்க.
ம் அந்த ஆடி 18 அந்த 18. ஓ சரி.
அவங்க தாத்தா பாட்டிங்களுக்கு.
அப்போ தாத்தா பாட்டின்னா சும்மா ஒரு இது மாதிரிங்களா?
கல்லு தாத்தா பாட்டி அவங்க சிலையை வச்சு
எத்தையம்மா அந்த மாதிரி ஒரு இதா? தனியாக இது ஒரு சிலை இருக்குது. இந்த மாதிரி நார்மலாக சிவன் முருகன் அந்த மாதிரி இதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் வரும்.
தாத்தா பாட்டிக்குன்னு ஸ்பெஷலாக அந்த கோயிலுங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க. அதான் இது வித்தியாசமாக இருக்குது கொஞ்சம். அதான் கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சுங்க, இது வேற எதா இருக்கே அப்படின்னு. வருஷத்துக்கு ஒரே தடவை தான்.
வருஷத்துக்கு ஒரு தடவை.
ஐயா நீங்கள் இங்கே இருக்கிறது 50 வருஷங்க.
50 வருஷம் ஆச்சு. என்னோட சொந்த ஊர் திருச்சி.
சரிங்க.
நான் இங்கே வந்து 50 வருஷம் ஆச்சு.
எந்த ஊருங்க?
என்ன மஞ்சக்கொம்பை கோயில் இருக்கு இல்லைங்களா?
மஞ்சக்கொம்பைங்களா? அதான் அதான்.
கோயில் விசேஷம்.
நேற்று இந்த 1ஆம் தேதி கூட விசேஷம் நடந்துச்சுல. ஆ.
அதுக்கு மேலே ஒரு கோயில் இருக்கு பாருங்க, உரியம்மன்.
ஆமாங்க. ஆமாம், உரியம்மன்.
உரிய அங்கே தாங்களா?
ஆ, அங்கே தான் வீடு நம்ம.
ஓ, உருமக்கண்டி.
ஆ, உருமகண்டி, அதுதான் அங்கே தான் வீடு.
சரி சரி சரிங்க. ம். நான் 1ஆம் தேதி அந்த பக்கம்லாம் வந்திருந்தேங்க. அந்த கோயில் உருமக்கண்டி மேலே அந்த
கோக்லாடாலேருந்து அப்படியே உள்ளே வந்தோம்.
உள்ளே வந்தீங்களா?
ஃபாரஸ்ட் வழியே வந்து கீழே இறங்கி வந்தாங்க.
நடந்து வந்தீங்களா?
ஆமாங்க.
சரி சரி. அங்கே அதுதான் நம்ம வீடு. அங்கே தான் நம்ம வீடு.
அப்படிங்களா? சரி சரி. ஆனால் அங்கே நிறைய வீடு இருந்தது, அந்த கோயில் இருந்துச்சு.
ஆமாம், அங்கே தான் நம்ம வீடு.
அப்படிங்களா? சரி. பார்ப்போம்.
மேடம் வணக்கம். அப்படி அப்படி போயிட்டு இப்படியா, இல்லை இப்படி போயிட்டு அப்படியா? இருந்தாங்க, புரிஞ்சுங்களா?
ஆ. அவங்க கையில் இருந்தது கோயில் இதெல்லாம்.
அவங்க அப்படியே போன பின்னாடி இவங்க எல்லாம்.
ஓ, இவங்க தான் அப்படி எடுத்தாச்சு.
ஆமாம், இவங்க இதெல்லாம் சிற்பி தானே. எல்லாம் இங்கெல்லாம் வரைஞ்சிருக்காங்க பாரு.
அதுங்க அங்கே நல்லா அந்த கல்லெல்லாம் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
அதான் அந்த கல்வெட்டெல்லாம் கீழே வச்சுருக்காங்கங்க.
உள்ள பொம்மை மாதிரியெல்லாம் வரைஞ்சிருக்காங்க பாரு.
அதெல்லாம் என்ன தெய்வம் என்னன்னு தெரியலைங்க.
ஆமாங்க.
ஆனால் நிறையா இருக்குது, வச்சுருக்காங்க.
ம்
சரி.
இது இது என்னதுங்க? இந்த இது நாலு சதுரமாக இதாக இருக்கிறது.
ம். அதெல்லாம் அவங்க வந்து அந்த காலத்தில் வழிபாடு, இந்த வழியில் தான் இப்படி போகணும், இப்படி வரணும்.
ம் ம்.
அது அங்கே இருக்குது பார்த்தீங்களா?
அதான் அதாங்க.
ஆ, அதெல்லாம் கல்வெட்டு அங்கே இருக்குது, இங்கே இருக்குது
ஆமாம், பார்த்தேங்க.
ஆமாங்க.
அதெல்லாம் போய் பார்த்தேங்க.
கல்வெட்டு.
இல்லை, இது ஏதோ வித்தியாசமா இருக்கு. இந்த நாலு இது, இதுக்கு ஏதாவது தனி இது இருக்குங்களா?
தூண் அது ஒரு அதான் சொல்கிறீங்களா, அந்த அந்த மாதிரி
ஆ, இங்கே வச்சுருக்காங்க.
அங்கே சாமி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இது ஒரு மரத்துக்கு.
ஓ, சரி சரிங்க.
ஆனால் இதெல்லாம் வந்து 50 வருஷத்துக்கு மேலே உள்ள மரம் தான்.
மரம் இது நல்லாவே இதாக இருக்குதுங்க.
ம், இதெல்லாம் 50 வருஷத்துக்கு மேலே உள்ள மரம் தான்.
இங்கே கீழே எல்லாமே அப்படிதான் இருக்கு மரம் எல்லாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
ஆ. ஓ, இப்போ கீழேயும் வந்து இருக்கு.
ஆமாம் ஆமாம்.